கோவில்பட்டி அருகே மாநில அளவிலான மின்னொளி கைப்பந்து போட்டி தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பரிசுகளை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை அருகே உள்ள கரடிக்குளம் கிராமத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கரடிக்குளம் வாலிபால் கிளப் நடத்தும் இருபத்தி ஆறாம் ஆண்டு மாபெரும் மின்னொளி கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ஐம்பது அணிகள் பங்கேற்றன. நாக் அவுட் முறையில் நடைபெற்ற போட்டியில் முதல் பரிசினை கன்னியாகுமரி அணியும், இரண்டாவது பரிசினை கோவில்பட்டி வாரியர்ஸ் அணியும், மூன்றாவது பரிசினை மடத்தூர் அணியும், நான்காவது பரிசினை கரடிக்குளம் சேலஞ்சர் அணியும் வென்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற அணியிற்கு சிறப்பு அழைப்பாளராக தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கினார். இரண்டாவது பரிசினை மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், மூன்றாவது பரிசினை கயத்தார் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், நான்காவது பரிசினை மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஸ்ரீதர் ஆகியோர் வழங்கினார்கள்.
சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் வீரர்களை கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றி பெற்ற மடத்தூர் அணியினருக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாகவும் அண்ணாச்சியின் சார்பாகவும் நன்றிகளையும் வெற்றி பெற்ற அத்தனை இளைஞர்களுக்கும் நன்றியை.
என்ன இருங்க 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 இருங்க.
கொடுப்பீங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்றேன், மீண்டும் வெற்றி பெற்று வந்தவுடன் முதல் நிதி கொஞ்சம் தாமதமாக சொல்லிட்டாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா அதுக்கு சேர்ந்திருப்பேன். இப்பவும் ஒன்றும் காலம் கெட்டு போகல. காலையிலேருந்து காலையில எல்லாரும் கொண்டாடுவாங்க. நிறைவான நிகழ்ச்சி தான் நிறைவா இருக்கும். அந்த நிறைவான நிகழ்ச்சி நிறைவா இன்னைக்கு சிஆர் காலையில் உங்களோடு சுதந்திர தின விழாவில பங்கேற்றது.
ஹலோ ஆதிக் ஆதிக் ராஜ். அடுத்த சிறுவர் ஆதிக் ராஜ். அடுத்த சிறுவர் சுகன். பிரகதீஸ்வரி. அடுத்த Kanishka, third standard Kanishka. Mathivathani, third standard Mathivathani, Mathivathani. Mahalakshmi, Avanitha Sri, Kartheeswari, Kartheeswari. Dev, Mitra Dev, Mitra Dev, Mitra Dev. Archana Devi, Archana Devi, Archana Devi. Sai Devi, Sai Devi. Karuppasamy, Karuppasamy, Karuppasamy.